டேய் டேய் அழாதடா, ஏற்கனவே உங்க அம்மா எனக்கு சோறு போட மாட்டா, இப்ப நீ வேற வேணும்னே அழுறடா. இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? உங்க அப்பனை மாதிரி ஏன் இந்த வயசுல உனக்கு சொட்ட விழுந்தான்டா கேட்டேன். கேட்டது ஒரு குத்தமாடா. அம்மா அம்மா, நம்ம ஏமா இந்த பூனை மாமா பின்னாடியே போறோம்? கண்ணுங்களா, இந்த பூனை மாமா தான் நம்மள இந்த இடத்துல வந்து சேஃபா கூட்டு போய் நம்ம வீட்டுல விட போறாரு. இவரு பாக்கறதுக்கு தான் போனேன், ஆனா குணத்துல புலி. என்ன புலி நின்றுச்சு? மாமா ஏன் மாமா நின்ட்டீங்க? மாமா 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 அம்மா அம்மா மாமா ஓடிட்டாருமா. அட புறம்போக்கு நாய, உனக்கு பில்டப் எல்லாம் கொடுத்து கூட்டு வந்தேனேடா, இப்படி நடுத்தருல விட்டு போயிட்டியடா. என்னடா பாக்குற? ஐயா அம்மா அம்மா அண்ணா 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 ப்ளீஸ்னே ப்ளீஸ்னே தெரியாம பண்ணிட்டேனே, மன்னிச்சு விட்டு இனிமேட்டு ஏரியா பக்கமே வர மாட்டேனே. என்னடா லுக்கு ரெட் டோமர் மந்தியா? எங்க கிட்டேவா?
இந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு ஒன்னோட கொடுக்கறது.
டேய், உனக்கு ஒண்ணு கூட தரக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்கடா, அதனால உனக்கு கிடையாது.
ஏங்க பண்ண?
தம்பி, நாளைக்கு உனக்கு இங்கிலீஷ் எக்ஸாம்பா, உட்காந்து மேக்ஸ் போட்டுன்னு இருக்க, எக்ஸாம் தலைங்கிடும். படி படி, நான் எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் நீ நல்லா படிக்கணும், அப்பதான் ஒரு நல்ல மாணவனுக்கு அழகு. இந்த நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் ஃபெயில் தான் ஆக போகுது. எப்படி நடிக்குது பேர் படிக்கிற மாதிரி.
有人。